இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு சம்பிரதாயமா சடங்கா பார்த்தாங்க. இத கடமையா, இஸ்லாமியர் போல கடமையா பார்த்தது இந்த அரசியல் வரலாற்றுல தளபதி ஒருத்தர் தான். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இஸ்லாமிய மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? வெறும் விஜய் அண்ணா இல்ல, அவரு முகமது விஜய் அண்ணா ஆயிட்டார் இன்னைக்கு. ஏன்னா எங்களோட சேர்ந்து நோன்பு நோட்டிருக்காரு, எங்களோட சேர்ந்து தொழுகை நடத்தி இருக்கிறாரு, எங்களோட சேர்ந்து துவா பண்ணி இருக்கிறாங்க. எங்களுடைய கடமைகளுக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றி மதிக்கும் பொழுது நான் உங்கள ஒருத்தன் சொல்றாங்க. உங்களுக்காக நான் இருக்கேன்னு சொல்ல எங்க தளபதி, உங்கள நான் ஒருத்தன் சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு. நாங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஏக்கத்துல இருக்கோம். இஸ்லாமிய மக்கள்லாம் நாங்க இஸ்லாமியர் என்னைக்குமே தூய்மைவாதத்தை நம்பக்கூடியவங்க, சகோதரத்துவத்தை நம்பக்கூடியவங்க. ஒரு பங்கு அன்பு செஞ்சா எங்க திருக்குரான் பல பங்கு அன்பு செய்ய சொல்லியிருக்கு. இத்தனை மக்களும் பல மடங்கு தளபதிக்கு அன்பை திருப்பி செலுத்துவாங்க. அது 2026ல உங்களுக்கு தெரியும். உணர்வு பொங்கலோட நாங்க இருக்கிறோம். எங்கள் தளபதி இன்று முதல் முகமது விஜய் அண்ணா, முகமது விஜய் அண்ணா, முகமது விஜய் அண்ணா.
கார்த்திகா, இவருடைய உற்சாகத்தோடையும் அவருடைய ஒரு ஊக்கம் கிடைத்திருப்பதாக தெரிவிக்கிறார்கள். அதே போன்று இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு வந்தவர்களுக்கு அவர் தளபதி என சொல்லக்கூடிய அவருடைய கட்சி தலைவர் விஜய் அவர்கள் இந்த விருந்து இஃப்தார் நோன்புக்கான.